பாருங்க, நல்லா வெங்காயம் வதங்கிச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ண உடனே கூடவே வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வதங்கிட்டு இப்போ பார்த்திங்கன்னா மிளகாய் தூள் உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சுண்டட்டும். பாருங்க, நல்லா தண்ணி சுண்டிட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா முருங்கைக்காவும் சேர்த்துக்கிறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் தான் இருக்கும். பாருங்கள், கத்திரிக்காய் தொக்கு ரொம்ப அழகாகவே ரெடி ஆயிடுச்சு. வேறு ஏனத்தில் மாற்றிட்டேன் நான். டேஸ்ட் உண்மை.